பத்தரமுல்லையில் நடைபெற்ற நிகழ்வில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பொதுஜன ஐக்கிய சுதந்திர முன்னணியின் தலைவராக பிரதமர் தினேஷ் குணவர்தன செயற்படுகின்றார். இந்த கூட்டணியின் செயலாளராக அமைச்சர் டாக்டர் ரமேஷ் பத்திரன நியமிக்கப்பட்டுள்ளார்.
මේ හදන පොදු සන්ධානය සියලු ජාතීන්, සියලු ආගම්, සියලු පක්ෂ සියලු දෙනාම නියෝජනය කරන මහා කඳවුරක් බවට ශක්තිමත් කරන ගමනක ආරම්භකයයි අද දවස අපි මේ විදිහට සටහන් කරන්නේ.
தற்போது அமைக்கப்பட்டுள்ள பொது கூட்டணியில் சகல இனங்களையும் சகல மதங்களையும் சகல கட்சிகளையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் பாரிய குழாம் ஒன்றாக மாற்றியமைக்கும் பயணத்தின் ஆரம்பமே இன்று உதயமாகியுள்ளது.
අපි විශ්වාස කරනවා දේශපාලන මත ධාරාව අනුව කාලයත් එක්ක වෙනස් වෙන ලෝකයත් එක්ක මේ හදන නව සන්ධානය මේ රටේ දෙවුන්දර තුඩුවේ සිට පේදුරු තුඩුව දක්වා ඔබ පැමිණි සියලු දෙනාට බොහොමත්ම ස්තුතියි.
காலத்திற்கு ஏற்ப மாறும் உலகில் அமைக்கப்பட்டுள்ள புதிய கூட்டணி பருத்தித்துறை முதல் தெய்வந்திரமுனை வரை சகல இனங்களையும் சகல மதங்களையும் ஒன்றிணைக்கும் இந்த வேலை திட்டத்தில் பங்கேற்றுள்ள உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.
இதனையடுத்து கட்சியின் லட்சினையும் உத்தியோகபூர்வ பெயரும் வெளியிடப்பட்டது.
එදා ශ්‍රී ලංකාවේ පැවතිච්ච සමාජ දේශපාලන තත්ත්වයට සමගාමීව ඇති ඒ රික්තය ඔවුන් මේ අවස්ථාවේ පෙරෙව්වා.
அன்று இலங்கையில் இருந்த நிச்சயமற்ற அரசியல் நிலைமைக்கு இணையாக இன்றும் ஓர் நிலைமை உருவாகியுள்ளது. அந்த நிலைமையை சமாளிக்கும் இயலுமையை ஏற்படுத்துவதற்காக அரசியல் கட்சி உறுப்பினர்களும் லட்சக்கணக்கான பொதுமக்களும் இங்கு ஒன்றிணைந்துள்ளனர்.
අපි විශ්වාස කරනවා වර්තමානයේත් ශ්‍රී ලංකාවේ දේශපාලනයේ එවැනි රික්තයක් ඇති වෙලා තිබෙනවා. එම රික්තය පුරවන්නට අවශ්‍ය මහජන නියෝජිතයින්, මහජන නායකයින්, දේශපාලනඥයින් වගේම ලක්ෂ සංඛ්‍යාත පිරිසක් අපි සමග අත්වැල් බැඳගෙන ඉන්නවා.
ஒருபுறத்தில் வைராக்கியத்துடன் நாட்டுக்கு அகௌரவத்தை ஏற்படுத்தும் அதே நேரத்தில் ஜனநாயகத்திற்கு புறம்பாக செயற்படும் அரசியல் கட்சிகள் எழுச்சி பெற ஆரம்பித்துள்ளன.
එක් පැත්තකින් අපිට පේනවා වෛරය, ක්‍රෝධය, ද්වේෂය පතුරවමින් ප්‍රජාතන්ත්‍රවාදයට තර්ජන එල්ල කරන දේශපාලන කණ්ඩායම් හිස් ඔසවමින් තිබෙනවා.
மற்றைய புறத்தில் பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி மக்களின் அபிலாஷைகளை தோற்கடிக்கும் அரசியல் கட்சிகளும் தோற்றம் பெற ஆரம்பித்துள்ளன.
අනිත් පැත්තෙන් අපිට පෙනෙනවා බොරු පොරොන්දු දෙමින් ජනතාවට විහිළු සපයමින් ඉටු කළ නොහැකි පොරොන්දු පිළිබඳව කතා කරමින් ජනතා අභිලාෂයන් විඳ හෙළන තවත් දේශපාලන කණ්ඩායමක් එනවා.
மூன்றாவதாக எமது நாடு பூகோள ஆதிக்கத்தை எதிர்கொண்டுள்ளது. இந்த மூன்று முயற்சிகளையும் தோற்கடிக்கும் கூட்டணியையும் தலைவரையும் பொதுஜன ஐக்கிய சுதந்திர முன்னணி உருவாக்குவோம் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் கூறுகிறேன்.
තුන්වෙනුව අපි මේ අවස්ථාවේදී සිහිපත් කරනවා මිත්‍රවරුනි.
இதன் பின்னர் பொதுஜன ஐக்கிய சுதந்திர முன்னணிக்கு ஆதரவான அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டனர்.